அற்புத குழந்தை இயேசுவே, உம்மை போற்றுகிறோம். உமது சிறிய திருக்கரங்களை விரித்து உலகை ஆசீர்வதிக்கும் தெய்வமே, உமது பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் ஒரு குழந்தையாக மண்ணிற்கு வந்ததால் எங்கள் பலவீனங்களை நீர் நன்கு அறிவீர். எங்களை அன்போடு உமது மார்போடு அணைத்து கொள்ளும். குழந்தை வரம் தருபவரே, பிள்ளை செல்வம் இல்லாமல் ஏங்கும் தம்பதிகளின் அழுகுரலை கேளும். உமது திருக்கரங்களால் அவர்களைத் தொட்டு ஆசீர்வதியும். மழலை சத்தம் இல்லாத வீடுகளில் மகிழ்ச்சியை தாரும். கருவிலிருக்கும் குழந்தைகளை பாதுகாத்து அவர்கள் ஆரோக்கியமாக பிறக்க அருள் புரியும். கவலைகள் தீர்க்கும் பாலகனே, என்னை நம்புங்கள், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவரே, உமது வார்த்தையை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். எங்களை வாட்டும் மனக்கவலைகள் மற்றும் தீராத பயங்களை உமது பாதத்தில் வைக்கிறோம். ஒரு சிறிய குழந்தையின் புன்னகை எப்படி கவலையை மறக்கச் செய்யுமோ, அப்படி உமது அருள் எங்கள் துயரங்களை மாற்றட்டும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நீர் ஞானத்தை தாரும். தேர்வுகளைக் கண்டு பயப்படும் பிள்ளைகளுக்கு தைரியத்தை தாரும். பாடங்களை எளிதில் புரிந்து கொள்ளவும் தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்களை பெறவும் உதவி செய்யும். உமது ஞானத்தால் அவர்களின் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். தீராத வியாதிகளால் வாடும் நோயாளிகளுக்கு நீர் மருந்தாக இரும். குறிப்பாக குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் ஏற்படும் உடல் உபாதைகளை உமது திருக்கரத்தால் தொட்டு சுகமாக்கும். மருத்துவத்தால் முடியாத அற்புதங்களை நீர் செய்து அவர்களுக்கு புது வாழ்வை தாரும். பொருளாதார நெருக்கடியால் தவிக்கும் குடும்பங்களை கண்ணோக்கி பாரும். வறுமை மற்றும் கடன் என்ற சங்கிலியால் கட்டப்பட்டிருப்பவர்களை விடுதலையாக்கும். எங்கள் தேவைகள் அனைத்தையும் சந்தித்து நாங்கள் குறைவில்லாத வாழ்வு வாழ வழி செய்யும். அற்புதங்களின் தேவனே, எங்களுக்கு ஒரு வழிகாட்டும். எங்கள் குடும்பங்களில் இருக்கும் சண்டைகள் மற்றும் கசப்புகள் நீங்கட்டும். கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு இடையே தெய்வீக அன்பு நிலவட்டும். கோபத்தையும் பொறாமையையும் நீக்கி ஒருவரை ஒருவர் மன்னிக்கும் மனதை தாரும். எங்கள் வீடு எப்போதும் உமது ஆசீர்வாதம் தங்கும் அமைதியான இடமாக இருக்கட்டும். குழந்தை இயேசுவே, இன்று முதல் எங்கள் வாழ்வில் ஒரு புது விடியல் பிறக்கப் போவதற்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களோடு இருக்கும்போது நாங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டோம். உமது பாதுகாப்பில் எங்களை ஒப்படைக்கிறோம். எங்கள் ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் நீர் பதில் தருவீர் என்று விசுவசிக்கிறோம். ஆமென்.
குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பரலோக ராஜாவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியுள்ள தேவகுமாரனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சர்வ வல்லமையுள்ள இறைவனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உன்னதமான ஆண்டவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை பாதுகாக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மன்னிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இரக்கமுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சமாதானத்தின் இளவரசே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மீட்பளிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்துக்கும் பூமிக்கும் அரசனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வெற்றியை கொடுக்கின்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்ல ஆலோசனையின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அற்புதங்களின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வலக்கரத்தால் என்னை தாங்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கழுகு போல என்னை சுமக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கண்மணி போல் என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தியாகத்தின் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை காக்கும் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நானே வழி, சத்தியம், ஜீவன் என்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பெத்லகேம் குழந்தையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எதிரிகளிடமிருந்து என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தேவ வரப்பிரசாதத்தின் இயேசுவே, இரக்கத்துக்கு இயேசுவே, புனித குழந்தை இயேசுவே, எங்கள் மாற்றானுடைய சோதனையிலேயும் மரண நேரத்திலேயும் உமது திருப்பிதாவை வேண்டி எங்களை காக்கவும் ஆளவும் கைக்கொண்டு நடத்தவும் வேணுமென்று உமது திருப்பாதம் முக்தி செய்து உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.